குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குருஹு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஐங்கார ரூபிணீம் சத்யா ஐங்காராட்சர மாலினீம் ஐம்பீஜ ரூபிணீம் தேவீம் பாலாதேவி நமாம்யகம். இன்றைய Sriram Guru Ji சேனலில் என்ன பதிவு அப்படின்னா அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை என்னென்னா ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய முப்பதாம் தேதி வருது. இந்த முப்பதாம் தேதி வரக்கூடிய அக்ஷய திருதியில் என்ன தெரிஞ்சுக்கணும், என்ன தெரிஞ்சுக்கக்கூடாது, என்ன வாங்கணும், என்ன வாங்கக்கூடாதுங்கிற பற்றி தான் சொல்ல போகிறோம். என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அக்ஷயம்னா என்ன, திருத்தியைன்னா என்ன, அக்ஷயம் திருத்தியை அப்படின்னா என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுங்கோ எல்லாரும். அது தெரிஞ்சுட்டேன்னா நம்ம என்ன பண்ணணுங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அக்ஷய திருதியை ரொம்ப பிரம்மாண்டமாக நம்ம பண்ணுறது என்னென்னா ஸ்வர்ணத்தை சேர்க்கணும், கோல்டு கோல்டை சேர்க்கணும். அன்னைக்கு சேர்த்தா நிறைய சேரும் அப்படிங்கிற ஒரு மனசில் ஒரு தீர்மானத்துக்கு வந்துட்டு நம்ம நிறைய அதை சேர்க்கிறோம். அதில் அக்ஷய திருதியை தானாது தர்மாது மக்கியா என்ன வந்து சேரும்னா, நீங்கள் எவ்வளோ பவுன் வாங்கி சேர்த்து வச்சாலும் உங்களை சேராது. அது ஊர்க்குனெல்லாம் கட்டியாக போயிடும். அதே மாதிரி தான் அக்ஷயம் திருதியை. அது என்னன்னா ரொம்ப விசேஷமாக அன்னைக்கு தானங்கள் நிறைய பண்ணணும்னு சொல்லியிருக்கு. அக்ஷயம், அக்ஷயம்னா நம்ம வீட்டில் நிறைய ட்ரம்மு நிறைய அரிசி வழிஞ்சுட்டே இருக்கணும். அதே மாதிரி யார் வந்தாலும் இல்லைங்கிற வார்த்தை சொல்லக்கூடாது. இல்லைம்னா இல்லத்தில் இருக்கக்கூடிய ஒரு இல்லத்து அரிசிக்கு என்ன ஒசத்தியாக சொல்லியிருக்கு அப்படின்னா, யார் யாரெல்லாம் வராலோ ஆகாரமானப்பட்டது அந்த வீட்டில் நடந்துகிட்டே இருக்கணுமா, அதான் அக்ஷயம். அந்த காலத்தில் அந்த நம்ம வீட்டிலலாம் எப்படி பண்ணுவாங்கன்னா, வீட்டில் எது இருக்கோ இல்லையோ விவசாயம் பண்ண நெல்லோட அரிசி நெல் ரூபமாக அரிசியாக மாறுறது. அந்த அரிசியானப்பட்டது பிரவாகமாக நிறைய மூட்டை மூட்டையாக வாசலில் இருக்கும். அந்த அரிசியில் நித்தியம் அன்னதானம் நடந்துகிட்டே இருக்கும். யார் வரா யார் போகிறாங்கிறது தெரியாமல் அன்னதானங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்கும். அந்த அன்னதானப்பட்டது எப்படி நடக்கும் அப்படின்னா, அக்ஷயம் திருத்தீயா, அக்ஷய திருத்தீய அன்னைக்கு பூர்ணமாக விவசாயம் பண்ணி பூர்ணமாகும். விவசாயம் பண்ணி முடிஞ்ச உடனே அந்த அரிசியிலேருந்து எடுத்துன்னு போயிட்டு கோவிலில் கொண்டு கோவில் அன்னதானத்துக்கு வேண்டிய விஷயங்களை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆத்துக்கு அந்த அக்ஷய திருதியம் போது ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு போட முடிஞ்சால் போடலாம், இல்லை ஒருத்தர் ஆகாரம் கூப்பிட்டு போடணும் அப்படின்னு. அந்த காலத்தில் கூப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. அந்த காலத்தில் அம்மாவோட அப்பா, அம்மாவோட அண்ணா தம்பிகள் எல்லாரும் வருவா. வர சமயத்தில் வீட்டுக்குள்ளே போன உடனே எதை பார்ப்பான்னா கிச்சனை தான் பார்ப்பாங்க. ஏன் கிச்சனை பார்க்கறதுனா தங்கச்சி வீட்டில், அக்கா வீட்டில், அக்காவாக இருக்கலாம் தங்கச்சியாக இருக்கலாம், என்ன இருக்குன்னு பார்க்கணுன்னா கழுத்தில் நகை போட்டிருக்காளா, வீடு நிறைய சோஃபா செட்டு இருக்கா, ஏசி போட்டிருக்காரா, கார் வச்சுருக்காரா, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்களாம். நேராக கிச்சனுக்கு போயிட்டு கிச்சனுக்குள்ளே ஒரு ஒரு ட்ரம்மாக திறந்து திறந்து பார்க்கறது. அரிசி இருக்கா, பருப்பு இருக்கா, புளி இருக்கா அப்படின்னு பார்க்கறது. ஏன் அதெல்லாம் பார்க்கறதுன்னா இல்லைன்னா சொல்கிறது இல்லை, வாயின்னு வந்து கொட்டிடுறது, அப்படியே எடுத்து வந்து கொட்டிடுவா. ஏன்னா தங்கையோ அக்கா வீட்லேயோ பிரவாகமாக அன்னதானம் போட்டுன்னு இருக்கிற சமயத்தில் இதை குறைஞ்சிடக்கூடாது, நம்ம அரிசியை ஒட்ட வழிக்கக்கூடாது, திரட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி நம்ம சாதத்தை வெடிக்கிறோம், சாதத்தை வெடித்த உடனே நம்ம என்ன பண்ணுறோம், ஒட்டை தீஞ்சிடுறோம் லைட்டாக, அதை சுரண்டி எடுத்து வெளியில் கொட்டுவோம். அப்படி கொட்டக்கூடாது. கொஞ்சமாவது சாதம் இருக்கட்டும், ஊறட்டும், அதுக்கப்புறமா தேய்ச்சி எப்படியும் தேய்க்க போகிறீங்க, அலம்ப போகிறீங்க, அதனால் ஊறின உடன் தேய்க்கணும், சுரண்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. ஏன் சுரண்டக்கூடாதுன்னா அந்த சவுண்டானப்பட்டது காதில் நமக்கு கேட்டாலுமே பல்லு கூசுன்னு சொல்கிறது இல்லையா? நமக்கே பல்லு கூசுறதுன்னா சுவாமியானப்பட்டவர் மகாலட்சுமி உள்ளே வரணும்னா அவ பிரவாகமாக உள்ளே வரா அப்படின்னா என்ன மந்திரம் பாருங்களேன். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இரண்யவர்ணாம் ஹரிணீம். இதை இரண்யம்னா என்ன? ஸ்வர்ணம். ஆரம்பமே இரண்யம்னு ஆரம்பிச்சுட்டார் பாருங்க மந்திரத்திலே. இரண்யவர்ணாம் ஹரிணீம் அப்படிங்கிற ஒரு மந்திரத்தில் ஸ்ரீசூத்தம் பேர். அது ஆரம்பமே இதுதான். சர்வமங்கல மாங்கல்யே, ஒரு மாங்கல்யத்திலேயே நம்ம கோக்கிறது ஸ்வர்ணம். ஸ்வர்ணத்தை எதுக்கு சாட்சியா ஒரு ஸ்வர்ணத்தை மார்புல ஒரு ஸ்ரீயானப்பட்டவள் சுமக்கிறா அப்படின்னா ஸ்வர்ணம் மகாலட்சுமி, ஸ்வர்ணத்து ரூபமா மகாலட்சுமி நிறைஞ்சி எப்படி கோல்டா சேர்த்து வச்சுக்கணுங்கிறதுக்காக அந்த தாலியில் கோல்டு போடல. நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த தாலிலேயே நிறைய டாலர்லாம் கோப்போம், நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுவோம். அதெல்லாம் அந்த காலத்தில் எடுபடாது. இந்த காலத்தில் பாதி பேர் திருமங்கல்யம்னா என்னன்னு கேட்குற அளவுக்கு போயிடுது. யாருமே கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு தாலிகள்லாம் போட்டுருக்கா, காலில் மெட்டி போடுறது கிடையாது. அதோட தோஷங்களும் அக்ஷய திருத்தியும் போது பூர்த்தி ஆகிறது. அது அதுதான் அந்த சம்பந்தமாக நம்ம அக்ஷய திருத்தியை பற்றி சொல்லிட்டு இருக்கோம் இன்னைக்கு. என்னன்னா ஸ்வர்ணாது மக்கியாகா, ஒரு ஸ்வர்ணமாவது நம்ம ஹிருதயத்தில் இருக்கணும் அப்படின்னு பிராமின் தாலியில் ரெண்டு தாலி இருக்கும். அப்ராமணா நான் பிராமின்லாம் இருக்கிற போது பார்த்தோன்னா அவளை ஒரு ஏக்க ரூபமாக ரெண்டு குண்டு ஒரு தாலி இருக்கும். அந்த மாதிரி தாலி கட்டிக்கிற சமயத்தில் அந்த தாலி தான் பிரதானம் அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் இருந்தாலும் தாலியே பிரதானம் சொல்லலை. அது ஒன்று மட்டும்தான் சொர்ணத்தில் இருக்கணும், கயரில் தான் தாலியானப்பட்டது போட்டுக்கணும். நம்ம ஆல்ரெடி சொல்லிருக்கோம், மாங்கல்யம் தந்துனா அனேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்ராமி சுபகே தொஞ்சீவ சரதசதம். இதை பற்றி நிறைய இடத்துல நிறைய கல்யாணம் செஞ்சு வைக்கும் போதெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். மாங்கல்யம் தந்து, மாங்கல்யம் நான் சொர்ணம், தந்துனா நூலு, அனேன நானும் நீனும், அனேன மம ஜீவன நாங்கள் சாகர பரியந்தம், அனேன மம ஜீவன ஹேதுனா இருக்கணும். கண்டே பத்ராமி சுபகே, கண்டம்னா என்ன? கழுத்து. கண்டே பத்ராமி சுபகே தொஞ்சீவ, பத்ரம்னா மார்பகம்னு அர்த்தம். கண்டே பத்ராமி சுபகே தொஞ்சீவ சரதசதம். இந்த ஸ்வர்ணமானப்பட்டது மகாலட்சுமி ரூபமாக நம்ம வீட்டில் நிறைஞ்சி இருக்கணும் அப்படின்னு தான் சாஸ்திரத்தை சொல்லியிருக்கு. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா உல்டாவா அக்ஷய திருத்தியம் போது நம்ம போயிட்டு ஒரு நகையை வாங்கிட்டா சேர்ந்துரும்னா சேராது. நீங்கள் தான் போய் பணத்தை கொடுத்து வாங்குறீள். திருப்பி சேரணும்னா அந்த பணம் உங்ககிட்ட இருக்கணும், போய் வாங்க முடியும். பணம் இருந்தால் தானே போயிட்டு வாங்க முடியும். பணம் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவேல்? ஒரு கஷ்டமானப்பட்டது வருது, அதே அக்ஷய திருதியை வருது, போன வருஷம் சேர்த்துட்டேன், இந்த வருஷம் சேர்த்துட்டா ஒரு ரெண்டு பவுன் மூணு பவுன் எக்ஸ்ட்ரா ஆகிடும்னு நீ நினைப்பேன். அந்த சமயத்தில் இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? ஒன்றும் பண்ண மாட்டேன் இல்லையா? அதே மாதிரி இருந்துருவோம். என்ன பண்ணணும்னா அந்த சமயத்தில் நகையை வாங்கணும். நகை இப்போ நிறைய இடத்துல உபயோகம் ஆறுது, நிறைய இடத்துல யூஸ் ஆறுது. நகையை வாங்கி வச்சா தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எதை எதுக்கு தேவைக்கு? பணம் வேணும் அப்படின்னா பணம் வேணும் அப்படின்னா அதை தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் அக்ஷயம் திருத்தீயைனா தானங்கள் பண்ணுங்கோ, தர்மங்கள் பண்ணுங்கோ, சௌக்கியமாக ஆனந்தமாக இருக்கணும். ஸ்வர்ணத்தை சேர்த்தா மட்டும் போராது, பாதுகாக்கணும். அதை அன்னதானம் பண்ணலைன்னா நம்மளுக்கு பூர்வ ஜென்ம பாபம் போகிறது, அதுக்கப்புறமா பிள்ளையெல்லாம் சௌரியமாக இருக்கும்னு சொல்லியிருக்கு. இன்னைக்கு அக்ஷய திருதியோட பதிவு எல்லோருக்கும் எல்லாம் நல்ல வளங்களும் கிடைத்து சௌக சௌபாகியமாக எல்லோரும் இருக்கணும்னு பிரார்த்திக்கிறோம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராஹ சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.